தமிழர்களுக்காக சிங்கள மக்கள் போராட்டம் நடத்துறது வந்து இதுதான் முதல் தடவையாக எனக்கு தெரிந்த அளவுக்கு.
වලපල්ලට දියව් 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 සම සෞඛ්‍ය සම සෞඛ්‍ය අධ්‍යාපනේ අධ්‍යාපනේ රකිව් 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 නිදහස් අධ්‍යා නිදහස් අධ්‍යා
வணக்கம் உறவுகளே, welcome back my channel. நான் தான் உங்கள் Mr.Sumith. இன்றைய பார்த்தீங்கன்னா மே ஒன்று உழைப்பாளர் தினம். அனைவருக்குமே உழைப்பாளர் தின நல் வாழ்த்துக்கள். இந்த உழைப்பாளர் தினத்தில் யாழ்ப்பாணத்தில் anura அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக சிங்கள மற்றும் தமிழ் மக்கள் இணைந்து ஒரு நடைபயணியை மேற்கொள்ளினோம். அது பார்த்தீங்கன்னா பதினெட்டு தொழிற்சங்கங்கள் இணைந்து இந்த பேரணி யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்துக்கு முன்பாக ஆரம்பித்து யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு முன்பாக இந்த பேரணி முடிய போகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கூட்டம் வந்து அரேஞ்ச் பண்ணி இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழர் மற்றும் சிங்களவர்கள் வந்து அரசுக்கு எதிராக போராடுற ஒரு போராட்டம் வந்து இதுவாக இருக்குது. இன்றைய தினம் அவன் கோரிக்கைகள் என்னென்ன, என்ன மாதிரியான இந்த பேரணி நடக்கணும் அப்படின்னு இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் ஐக்கனை தட்டிட்டு பாருங்க. தொடர்ந்து ஒரு வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழிலாளர் தினத்தினை முன்னிட்டு யாழ்ப்பாணம் பல தொழிற்சங்கங்களும் வெகுசன அமைப்புகளும் இணைந்து நடாத்துகின்ற மாபெரும் மேதின ஊர்வலம் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பமாகி
இலங்கை ஆசிரியர் சங்கம், பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்கம், கிராமிய வலைப்பாளர் சங்கம், சமூக விஞ்ஞான ஓய்வு மையம், ஆய்வு மையம், தமிழ் சிவில் சமூக மையம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம், போராளிகள் நலன்புரி சங்கம், அகில இலங்கை கடற்தொழில் மற்றும் கமத்தொழில் சமூக கூட்ட சமூகங்களின் கூட்டமைப்பு, வலிகாமம் வடக்கு. நிறுத்து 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 நிறுத்து. ஆட்சிக்கு வருவதற்கு ரெண்டில் மூன்றில் ரெண்டு. ஆட்சிக்கு வருவதற்கு ரெண்டு மூன்றில் ரெண்டு. ஆட்சிக்கு வருவதற்கு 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 மூன்றில் ரெண்டு. தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே.
வழங்கு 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 வழங்கு. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
සම සෞඛ්‍ය සම සෞඛ්‍ය කැකිල්ල විසඳුම් කැකිල්ල විසඳුම් නිදහස් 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 වලපල්ලට වලපල්ලට දියව් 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 අධ්‍යාපනයේ අධ්‍යාපනයේ රකිව් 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 නිදහස් අධ්‍යා නිදහස් අධ්‍යා
வலுப்படுத்து. மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே,
கல்வியை தனியார் மயப்படுத்தாதே,
தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே.
கல்வியை தனியார் மயப்படுத்தாதே.
தமிழர்களுக்காக சிங்கள மக்கள் போராட்டம் நடத்துறது வந்து இதுதான் முதல் தடவையாக எனக்கு தெரிந்த அளவுக்கு. பார்த்தீங்கன்னா அதில் தையிட்டி விகாரை அகற்றுங்கள் என்று சிங்கள மக்கள் போராடுகிறார்கள். சிங்கள மக்களுடைய மதம் கூட, அதாவது வந்து புத்த மதம், அதையே தமிழர் பகுதியில் இருப்பது அகற்றுங்கள் என்று போராடுறது உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். அதோட பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வைத்து வந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தீர்த்துவை, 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 தீர்த்துவை. வலுப்படுத்து, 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 வலுப்படுத்து.
இன்றைய தினம் மேதின ஊர்வலத்திலே இலங்கையிலே மிக வலுவான பல அரசியல் அநீதிகளுக்கு எதிராக பல காலங்களாக குரல் கொடுத்து யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து இன்றைய மேதின ஊர்வலமானது ஆரம்பிக்கப்பட்டு வீதி வழியாக பிரதான வீதியினூடாக பேரணியை சென்று அங்கிருந்து சபாநாயகர் சந்திக்கு சென்று அதனூடாக ஏனைய மாபெரும் மேதின எழுச்சி கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இன்றைய இந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள், அவர்களுக்கு ஏற்படுகின்ற கடல் சார்ந்த பிரச்சனைகள் போன்ற பல விடயங்கள் எல்லாவற்றிற்கும் மேலால் பல காலங்களாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு, இன பிரச்சனைகளுக்கு துணிந்து குரல் கொடுத்து வருகின்ற இலங்கை ஆசிரியர் சங்கம் யாழ் மண்ணிலே மாபெரும் இந்த மேதின பேரணியிலே அனைத்து மக்களும் பங்கு கொண்டு தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள், அவர்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கு குரல் கொடுக்கின்ற ஆசிரியர் சங்கமும் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் ஏனைய பல தொழிற்சங்கங்கள் இணைந்து வெகுசன அமைப்புகள் இணைந்து நடத்துகின்ற பேரணி இப்பொழுது இந்த கோட்டை கோட்டைக்கருகிலே இந்த வீதியூடாக வந்து கொண்டிருக்கிறது.
வழங்கு, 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 வழங்கு. நிறுத்து, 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 நிறுத்து.
ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே. விற்காதே, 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 விற்காதே. அடகு வைக்காதே, வைக்காதே, அடகு வைக்காதே, வைக்காதே, அடகு வைக்காதே, வைக்காதே. வழங்கு, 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 வழங்கு.
தினம் இதில் வந்து எங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம், தற்போதைய அரசாங்கம் அஹ், வந்து ஏழு மாசமாக ஆகியிருக்குது. இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியும், விசேஷமாக அரச ஊழியர்கள், தனியார் ஊ- தனியார் ஊழியர்கள், தோட்ட தொழிலாளர்கள், மீனவர்கள், விவசாயிகள் இவங்களுக்கான பிரச்சனை ஒன்றும் சரியாக தீர்த்து இல்லை. தீர்க்காம அரசு எதிர்பார்ப்புகள் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்குது. ஆனால் ஒன்றும் நடந்து இல்லை. இந்த சூழ் அதோடு எங்களுக்கு தெரியும், இந்த முக்கியமான பிரச்சனை வந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வும் இல்லை. அரசு இந்த பிரச்சனை நாங்கள் காண்றோம். பேசுறது வந்து ஒரு பக்கத்தால் வந்து இது ஒரு பொருளாதார ரீதியான பிரச்சனையாக தான் பேசுகிறாங்க. அதில் வந்து உண்மைக்கும் அஹ், கைதிகள் சம்பந்தமாக, காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக, அரசியல் தீர்வு சம்பந்தமாக ஒரு கதையும் இல்லை. இந்த சூழ்நிலையில் இலங்கை ஆசிரியர் சங்கம், இடையே தொழிற்சங்கம், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இந்த தொழிற்சங்க இந்த எங்களுடைய மேஜில் போ எங்கள் செயல்பாடுகள்லாம் கொண்டது காரணமே அரசுக்கு வலியுறுத்தி சொல்கிறதுக்கு, எங்களோட எங்களோட பிரச்சனை விட அதோட வடகிழக்கு மக்களோட பிரச்சனை உறுதி இரு- தீர்க்க வேண்டும்ங்கிறத வழிபடுத்துறதுக்காக தான் நாங்கள் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம். அதை நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், அரசுக்கு ஏமாற்றுகள் ஒன்றும் தேவையில்லை. எங்களுக்கு தெரியும், ப- ப- பேச்சு பேச்சுகள் மட்டும்தான், செயல்பாடுகள் இல்லை. அதனால் மக்களின் பிரச்சனை அரசு தீர்க்க வேண்டும். அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். நாங்கள் அதுதான் அதனால தான் நாங்கள் இன்று எல்லா வடக்கில் எல்லா தொழிற்சங்கங்களையும் சேர்த்து ஒன்றாக்கி, வெகுஜன அமைப்புகளையும் சேர்த்து ஒன்றாக்கி நாங்கள் அரசுக்கு அழுத்தமாக சொல்கிறோம், தமிழ் மக்களின் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளும் ந- அஹ் தொழிலாளர்கள் முகம் கொடுக்கிற பிரச்சனைக்கும் தீர்வு ஒன்று வழங்க வேண்டும்ட்டு. அதுவரைக்கும் எங்களோட போராட்டங்கள் துவங்கும். விசேஷமாக எங்களுக்கு தெரியும், ஆசிரியர், அதிபர்கள், அரச ஊழியர்கள் கடந்த வருஷம் பல போராட்டங்கள் செஞ்சாங்க சம்பளம் அதிகரிக்கிறதுக்காக. அதுகளுக்கு ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை. அதனால எங்களோட போராட்டங்கள் முன் செல்லும். நாங்கள் எங்களோட ஒற்றுமையும் நாங்கள் வட வடகிழக்கில் எங்களோட செயல்பாடுகளையும் நாங்கள் உறுதியாக காட்டுறோம். அரசுக்கு இந்த பிரச்சனை தீர்க்க சொல்லுவோம்.